நினச்சோம். ஆனால் வந்து டைம் இல்லை. அதனால் வந்து ஊருக்கு வந்து கிளம்பி வந்தாச்சு. இப்போ நவராத்திரிக்காக வந்து நான் ஊர்லேருந்து என்னெல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்றதை பார்க்கலாம். நவராத்திரிக்கு நிறைய நம்ம பொம்மையெல்லாம் வந்து goluவில் வைக்கிறதுனால அந்த குட்டி பசங்க வந்து அதிகமாக வந்து பார்க்குறதுக்கு எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அதுக்காக அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி வந்து கிஃப்ட்டு வந்து நிறைய வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் goluவுக்கு வர அந்த சின்ன பொண்ணுங்களுக்கு கன்னியா பூஜை வந்து நான் செய்வேன். அதுக்காக வந்து அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் வாங்கியிருக்கேன். அதாவது 4 வயசுக்கு மேலே 10-12 வயசில் இருக்கிற ஏஜ் அட்டன் பண்ணாத பொண்ணுங்க வரைக்கும் வந்தாக்கா நம்ம வந்து கன்னியா பூஜை வந்து செய்யலாம். ஏன்னா இந்த 9-10 நாளும் வந்து அம்பாள் வந்து அந்த வயசில் தான் வந்து இருக்கிறதா சொல்லுவாங்க. இப்போ என்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். சின்னதாக வந்து ஒரு பவுச் வந்து வாங்கியிருக்கேன். இது நம்ம கொடுத்தோன்னா அவங்க கலர் பென்சில், பென்னு, க்ரையான்ஸு இதெல்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நெயில் பாலிஷ் வந்து வாங்கியிருக்கேன். மெகந்தி கோன் கூட கொடுக்கலாம். இதை போல் சின்ன பவுச்சும் வந்து வாங்கியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்ட்டூன் பொம்மையெல்லாம் வந்து போட்டிருக்கு. அவங்களுக்கு இதை போலெல்லாம் வந்து லைக் பண்ணுவாங்க. கன்னியா பூஜை செஞ்சுக்கிற குட்டி பசங்களுக்கு எல்லாமே வந்து அலங்கார சம்மந்தமாக திங்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இது ஒரு செட்டாக வந்து இருக்கும், தலையில் வந்து அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இதை போல் கம்மல் வந்து சின்ன சின்னதாக வந்து வாங்கியிருக்கேன். இது எப்படி வந்து கொடுக்கலான்னா, இந்த ஒரு பவுச்சில் வந்து ஒரு கம்மல், அதுக்கப்புறம் வந்து ஒரு நெயில் பாலிஷ், இது போல் அலங்கார சம்மந்தமாக வந்து போட்டு அவங்களுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் பொண்ணுங்களுக்கு கொடுக்கலாம். இதுவே வந்து பசங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இது போல் ஸ்டேஷ்னரி ஐட்டம் வந்து கொடுக்கலாம். ஸ்கேலு, பென்சில், எரேசர், ஷார்ப்னர்லாம் வந்து செட்டாக இருக்கிற போல். அதுக்கப்புறம் வந்து வாட்டர் கலர் வந்து வாங்கியிருக்கேன். பசங்க வந்து இதை போல் வந்து ஸ்டிக்கர்ஸ் வந்து நிறைய லைக் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் ஸ்டிக்கர்ஸும் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஜாமெண்ட்ரி பாக்ஸில் இருக்கிற திங்ஸ்லாம் வந்து செட்டாக வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ரையான்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். ஏற்கனவே லாஸ்ட் இயர் வாங்கினதே கொஞ்சம் இருக்குது, அதனால் 2 பீஸ் மட்டும் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பென்சில் வந்து ஒரு பேக்கெட் வந்து இது போல் அப்படியே வந்து கொடுக்கலாம், அதுவும் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கலரிங் புக்கு வந்து நிறைய வாங்கியிருக்கேன். லாஸ்ட் இயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பிளாஸ்டிக் ஐட்டம் வந்து வாங்கியிருந்தேன். ஸ்நாக்ஸ் பாக்ஸ் போல். நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து பிளாஸ்டிக் வந்து கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் கொஞ்சம் இந்த தடவை வந்து பிளாஸ்டிக் வந்து நான் கம்மி பண்ணிட்டேன். இந்த தடவை அதிகமாக வந்து அவங்களுக்கு படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற போல் திங்ஸ் தான் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ இந்த கலரிங் புக்கோட ஒரு வாட்டர் கலர், அதுக்கப்புறம் ஒரு கலரிங் புக்கோட ஒரு க்ரையான்ஸு இதை போல் சேர்த்து அவங்களுக்கு கொடுக்கலாம்.
இதெல்லாம் வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் 2 பேருக்குமே வந்து கொடுக்கலாம். இப்போ வரலட்சுமி பூஜை அதை போல் நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நாள் தான் வந்து நம்ம எல்லாரையுமே வந்து இன்வைட் பண்ணுவோம். அது ஒரு நாளோட முடிஞ்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 நாளும் வந்து நம்ம நிறைய பேர் வந்து இன்வைட் பண்ணுறதுனால கொஞ்சம் அதிகமாக வந்து திங்ஸ் எல்லாம் வந்து கிஃப்டெல்லாம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து அதுக்கேற்ற போல் பட்ஜெட்டில் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். கொஞ்சம் பெரிய பசங்கள்லாம் வந்தாங்கன்னா வந்து அவங்களுக்கு இந்த காலேஜ் போகிற கேர்ள்ஸ்லாம் வந்தாங்கன்னா இதை போல் மெகந்தி வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இதை போல் மார்க்கர் பென்னு அதெல்லாம் வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் புக்கு, டிக்ஷனரி இது. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு கொடுக்கலாம். பொது கட்டுரைகள். அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டோரி புக்கு வந்து நான் வாங்கியிருக்கேன். இப்போல்லாம் வந்து பசங்க வந்து ஸ்டோரியெல்லாம் வந்து டிவிலேயோ இல்லை ஃபோன்லேயோ தான் வந்து பார்க்குறாங்க. அது கண்ணுக்கு ரொம்ப கெடுதல். இதை போல் வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்கள ரீடிங் நாலேஜும் வந்து நல்லாயிருக்கும். தெனாலிராமன், விக்ரமாதித்தன் கதைகள் இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து யோகாசனம் புக்கு. அதுக்கப்புறம் ஜோக்ஸ் புக்கும் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது சுமங்கலி பொண்ணுங்களுக்காக வந்து நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். வெத்தலை பாக்கோடு வச்சுட்டு இந்த பாக்ஸ் வந்து கொடுக்கலாம். எப்படி இருந்தாலும் நம்ம வந்து பிளாஸ்டிக்கை வந்து விட முடியல. வரலட்சுமி பூஜைக்கு வந்து நான் பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணணுன்னு தான் வந்து செராமிக் ஜாடி வந்து கொடுத்தேன். இப்போ நவராத்திரிக்கு 10 நாளுன்றதுனால அதிகமான ஆள் வந்து வருவாங்க. அதனால் வந்து அது வந்து பட்ஜெட் வந்து சரி வராது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதாவது கிளிப்பு, ரப்பர் பேண்டு, ஸ்டிக்கர் போட்டு இதெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த தடவை தீம் golu வில் வந்து அறுபடை வீடு செய்ய போகிறதுனால கந்த சஷ்டி கவசம் வந்து புக்கு வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம். அதுக்காக இந்த கந்த சஷ்டி புக்கெல்லாம் வந்து வாங்கின்னு வந்திருக்கேன். லலிதா சகஸ்ரநாமம், சண்முக கவசம் இதை போல் புக்கெலாம் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் புதுசாக வந்து கல்யாணம் ஆகிறவங்க யாராவது வந்தாக்கா அவங்களுக்கு வந்து இந்த சமையல் புக்கு வந்து கூட கொடுக்கலாம். அதுக்கப்புறம் சுமங்கலிக்கு வந்து வெத்தலை பாக்கோடு சேர்த்து கோல புக்கு வந்து கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். இது மட்டும் இல்லாமல் சில திங்ஸ்லாம் வந்து ஹேண்ட்மேடாக வந்து செய்யலான்னு இருக்கேன். அதெல்லாம் வந்து அப்பப்போ வந்து வீடியோ வந்து போடுறேன். இந்த navaratheri ரிட்டர்ன் கிஃப்ட் ஐடியாவெலாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.